புதுச்சேரியில் மது போதையில் இருந்த வாலிபரோடு உல்லாசமாக இருந்துவிட்டு அவர் அணிந்திருந்த செயின் மற்றும் ஐபோனை திருடி சென்ற பெண்ணின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் பிரகாஷ்ராஜ், வயது 27, வாட்டர் can வியாபாரம் செய்து வருகிறார். இவர் கடந்த 11ஆம் தேதி இரவு அரியாங்குப்பம் டோல்கேட் தனியார் மதுக்கடை அருகே நின்று கொண்டிருந்தார். அந்த வழியாக வந்த பெண் ஒருவர் பிரகாஷ்ராஜிடம் பேசி ஆசை வார்த்தை கூறினார். அதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணுடன் பிரகாஷ்ராஜ் உருளையன்பேட்டை பகுதியில் ஒரு விடுதியில் ரூம் எடுத்து தங்கினார். பிரகாஷ்ராஜ் போதையில் தூங்கிவிட்டு எழுந்து பார்த்தபோது அவர் கையில் அணிந்திருந்த மோதிரம், செயின், பிரேஸ்லெட், மொபைல் போன் ஆகியவற்றை அந்த பெண் திருடி சென்று தலைமறைவானார். பிரகாஷ்ராஜ் புகாரின் அடிப்படையில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஆண்டிமடம் அடுத்த சிலம்பூர் அருந்ததி நகரை சார்ந்த ஜெயக்குமார் மனைவி கலையரசி, வயது 30 என்கின்ற பாஞ்சாலி என்பதும் தெரிய வந்தது. பிரகாஷ் ராஜிடம் ஆசை வார்த்தை கூறி நகைகளை திருடி சென்றதும் தனது வீடு கட்டுவதற்கு நகைகளை விற்றதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பள்ளி மாணவனிடம் அவசரம் என உதவி கேட்பது போல நாடகமாடி நூதன முறையில் ஏமாற்றி 25,000 மதிப்புடைய விலை உயர்ந்த புதிய சைக்கிளை திருடி சென்ற பெண்ணை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் தேடி வருகின்றனர். puducherry காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட நாராயணதாஸ் வீதியை சார்ந்த 9ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் தனது பெற்றோர்கள் வாங்கி கொடுத்த ரூபாய் 25,000 மதிப்புடைய தனது விலை உயர்ந்த புதிய சைக்கிளில் நேற்று மதியம் அருகிலுள்ள கடைக்கு சென்று வீட்டிற்கு திரும்பிய நிலையில் அவரை பின்தொடர்ந்து வந்த பெண் ஒருவர் வீட்டிற்குள் இருந்து மாணவனை அழைத்து தனது கையில் கொண்டு வந்த மணிபர்ஸ் அருகிலுள்ள கடை அருகே தவறிவிட்டது, யாரேனும் எடுத்து விடுவார்கள், சைக்கிளை தந்தால் உடனடியாக சென்று எடுத்து வந்து சைக்கிளை திரும்பிக் கொடுக்கிறேன் என்று உதவி கேட்பது போல நூதன முறையில் நாடகமாடியுள்ளார். மாணவன் பரத் அவசரம் என உதவி கேட்கிறார் என்று நம்பி சைக்கிளை கொடுத்து அனுப்பியுள்ளார். ஆனால் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சென்ற அந்த பெண் நீண்ட நேரமாகியும் திரும்ப வரவில்லை. மாணவனும் சைக்கிள் வரும் என்று எதிர்பார்த்து வாசலிலேயே காத்திருந்த நிலையில் சைக்கிளை எடுத்து சென்ற பெண் திரும்பி வராததால் சைக்கிள் திருடப்பட்டதை அறிந்த மாணவன் பரத்தின் பெற்றோர்கள் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு சைக்கிளை திருடி சென்ற பெண்ணை தேடி வருகின்றனர்.
puducherry மடுக்கரையில் நடைபெற்ற இறுதி ஊர்வலத்தில் ஏற்பட்ட தகராறில் ஒருவரை கத்தியால் குத்திய இருவருக்கு தலா 5 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. puducherry மாநிலம் மடுகரையில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற இறுதி ஊர்வலத்தில் ஏரிப்பாக்கம் புது காலனியை சார்ந்த மதியழகன் என்பவருக்கும் முத்து நகரை சார்ந்த ஐயனார் மகன் தீனதயாளன் வயது 23 என்பவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக அன்றிரவு வீட்டிலிருந்த மதியழகனை தீனதயாளன், அவரது நண்பர் சுந்தர்ராஜ் வயது 26 ஆகியோர் கத்தியால் குத்தி கொலை மிரட்டல் விடுத்தனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீனதயாளன், சுந்தர்ராஜ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். இந்த வழக்கு puducherry தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு வழக்கறிஞர் ராஜு வாதாடினார். நேற்று விசாரணை முடிந்த நிலையில் தீனதயாளன், சுந்தர்ராஜ் இருவருக்கும் தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தலைமை குற்றவியல் நீதிபதி சிவகுமார் தீர்ப்பளித்தார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் மின்வாரிய தினக்கூலி ஊழியர் பணியின் போது மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மரில் உயிருக்கு போராடிய அதிர்ச்சியூட்டும் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் இயங்கி வரும் தனியார் திருமண மண்டபத்தின் அருகேயுள்ள டிரான்ஸ்பார்மரில் மின்வாரியத்தில் தினக்கூலி ஊழியராக பணியாற்றுபவர் சந்திரசேகர் என்பவர் பராமரிப்பு பணி செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போது எதிர்பாரா விதமாக மின்சாரம் தாக்கியதில் மேலிருந்து டிரான்ஸ்பார்மர் மீது குப்புற விழுந்துள்ளார். இதில் மீண்டும் மின்சாரம் தாக்கியதால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்துள்ளார். இதனை அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்து கூச்சலிட்டனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த சக மின்துறை ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்தனர். படுகாயமடைந்த சந்திரசேகரனை மீட்டு அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கடலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மின்வாரிய தினக்கூலி ஊழியர் மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மர் மீது உயிருக்கு போராடிய அதிர்ச்சியூட்டும் வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. ஆந்திராவிலிருந்து puducherry க்கு கஞ்சா கடத்தி வந்த வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 1.6 லட்சம் மதிப்பிலான கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். puducherry யில் தற்காலிக பேருந்து நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் மர்ம நபர் ஒருவர் திடீரென ஓட்டம் பிடித்தார். உடனடியாக சந்தேகமடைந்த போலீசார் அந்த நபரை விரட்டி பிடித்து அவரது பையில் சோதனையிட்டனர். அப்போது அவரது பையில் 4 கிலோ கஞ்சா மறைத்து வைத்திருப்பது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரணையில் puducherry GN பாளையம் பகுதியை சார்ந்த சித்தானந்தம் வயது 20 என்பதும் ஆந்திராவிலிருந்து கஞ்சா வாங்கி புதுவையில் விற்க எடுத்து வந்ததும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் சித்தானந்தம் மீது வழக்கு பதிவு செய்து அவரிடமிருந்து ரூபாய் 1.6 லட்சம் மதிப்பிலான கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். பின்னர் சித்தானந்தத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
puducherry பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றி வந்த 7 தலைமை ஆசிரியர்கள் துணை வட்ட ஆய்வாளராக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. puducherry கல்வித்துறையில் வட்டம் 1 துணை ஆய்வாளராக அனிதா நியமிக்கப்பட்டுள்ளார். துணை ஆய்வாளர்களாக செல்வி வட்டம் 2, வாஞ்சிநாதன் வட்டம் 3, திருவரசன் வட்டம் 4, புவியரசன் வட்டம் 5 ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல காரைக்கால் துணை ஆய்வாளராக மதிவாணன் வட்டம் 1, ஜெய ஜீவன்ராம் ஆகியோருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் puducherry கல்வித்துறையில் பணியாற்றி வரும் தலைமை ஆசிரியர்கள் கிரேடு 1 குணசுந்தரி உருவையாறு அரசு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து கொம்பாகம் பள்ளிக்கும், அறிவரதனன் காரைக்கால் TR பட்டினம் அரசு பெண்கள் பள்ளியிலிருந்து வடுகரை VSR பெண்கள் பள்ளிக்கும், குமாரராசு காரைக்கால் அக்கரைவட்டம் அரசு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து உருவையாறு அரசு உயர்நிலைப் பள்ளிக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தலைமை ஆசிரியர்கள் கிரேடு 2 111 பேர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை puducherry பள்ளி கல்வித்துறை துணை இயக்குநர் வெர்பினா ஜெயராஜ் பிறப்பித்திருக்கிறார். மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் தாளாளர் அருணாசலம் துவக்கி வைத்தார். இந்த அறிவியல் கண்காட்சியில் மாணவர்கள் பல அரிய படைப்புகளை உருவாக்கியிருந்தனர். நமது நாட்டிற்கு மிகவும் தேவையான பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை, மழைநீர் சேகரிப்பு, நீர்ப்பாசனம் மற்றும் நீர் சுத்திகரிப்பு போன்றவைகள் முக்கிய அம்சங்களாக இடம்பெற்றிருந்தன. மேலும் வளிமண்டல அடுக்குகள் பற்றியும் காற்றலையின் பயன்பாட்டினை பற்றியும் GSLV rocket மாதிரினையும் தண்ணீர் தொட்டி நிரப்பும் போது ஒலி எழுப்பும் எச்சரிக்கை கருவினையும் காட்சிப்படுத்தியிருந்தனர். இதில் பள்ளியின் முதல்வர், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்கள் அனைவரும் இதனை பார்வையிட்டு பயனுள்ள தகவல்களை கேட்டறிந்தனர். பூக்கள் வாட்ஸ்அப் குழு நடத்தும் சித்திரை தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கான ஆலோசனைக் கூட்டம் மணவெளி பகுதிகளில் நடைபெற்றது. இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குழு நடத்தும் சித்திரை தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் நேற்று அரியாங்குப்பம் அருகே உள்ள மணவெளியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நிறுவனர் கலைவாணன் முன்னிலை வகித்தார். இளஞ்செழியன் தலைமை தாங்கினார். சட்ட ஆலோசகர் சிவகுமார், துணைத் தலைவர்கள் தங்கதுரை, திலீபன், பொதுச் செயலாளர்கள் SPS Kumaran, Velmurugan, செயலாளர்கள் இசைவேந்தன், விக்னேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் எதிர்வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சிகள் puducherry பாண்டி மெரினா கடற்கரையில் நடத்துவது குறித்து இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுவது போல பாண்டி மெரினாவில் தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதில் நம் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளான தாரை தப்பட்டை, சிலம்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், வால் சண்டை, குத்துவரிசை, தீப்பந்தாட்டம், ஜிம்னாஸ்டிக், வான வேடிக்கை, டிஜே நிகழ்ச்சிகள் என ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh பிறந்தநாளையொட்டி NR Congress இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் வீரப்பன் ஏற்பாட்டில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அகில இந்திய NR Congress கட்சியின் மாநில இளைஞரணி தலைவரும் கதிர்காமம் சட்டமன்ற உறுப்பினருமான KSP Ramesh பிறந்தநாள் விழாவை அவரது ஆதரவாளர்கள் மற்றும் NR Congress கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் NR Congress கட்சியின் இளைஞரணி மாநில பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான வீரப்பன் ஏற்பாட்டில் கிருஷ்ணநகர் ஜாலிஹோமில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் NR Congress நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை சட்டப்பேரவை கூட்டத்தில் உறுப்பினர்களின் 781 வினாக்களுக்கு விடையளிக்கப்பட்டுள்ளது என்று பேரவைத் தலைவர் செல்வம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சபாநாயகர் செல்வம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை சட்டப்பேரவை கூட்டம் மார்ச் 10ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்களின் உரையோடு தொடங்கியது. முதல்வர் ரங்கசாமி 2025-26 ஆண்டிற்கான பட்ஜெட்டையும் தாக்கல் செய்தார். அவர் பேரவையில் ஒரு இடைக்கால நிதிநிலை அறிக்கை உட்பட 18வது முறையாக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து சாதனை படைத்திருக்கிறார். கூட்டத்தொடரில் உடுக்குறியிட்ட வினாக்கள் 579 மற்றும் உடுக்குறியிடா வினாக்கள் 263 என மொத்தமாக 842 வினாக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களிடமிருந்து பெறப்பட்டன. இதில் 541 உடுக்குறியிட்ட வினாக்களுக்கும் 240 உடுக்குறியிடா வினாக்களுக்கும் விடையளிக்கப்பட்டுள்ளன. ஒரு நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். வில்லியனூர் கணுவாப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு சமூக சேவகர் பாண்டுரங்கன் அன்னதானம் வழங்கினார். puducherry மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை திருவிழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மயான கொள்ளையில் பங்கேற்ற பொதுமக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சமூக சேவகர் பாண்டுரங்கன் தலைமையில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆறுமுகம், கஜேந்திரன், விஜயரங்கம், நிதின் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர், பழங்கள், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கூனிமுடக்கு அருகே வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்கோவிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்கோவிலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். puducherry முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் 10ஆம் வகுப்பு தேர்வு தொடங்கியதை அடுத்து மாணவர்கள் பெற்றோர்களுடன் வந்து 1008 சகசரநாம அர்ச்சனையில் பங்கேற்றனர். லட்சுமி ஹயக்ரீவரின் சகஸ்ரநாம அர்ச்சனை மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்காக, மேல்படிப்பில் சிறந்து படிப்பதற்காக செய்யப்படுகிறது. இதனையடுத்து puducherry முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் 10ஆம் வகுப்பு தேர்வு இன்று தொடங்குவதை அடுத்து மாணவர்கள் பெற்றோர்களுடன் வந்து 1008 சகஸ்ரநாம அர்ச்சனையில் பங்கேற்றனர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவர் பெருமாளுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்தவாறு 1008 சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டு மாணவர்களுக்கு பெருமாள் காலடியில் வைக்கப்பட்ட எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பங்குனி மாதம் தேய்பிறை சனி பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் ஒதியம்பட்டு கிராமத்தின் அருகே சங்கராபரணி நதிக்கரையில் வடக்கில் அமைய பெற்றிருக்கும் காசியினும் வீசமிகு திருக்காஞ்சியின் சேஸ்திரமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பிகை சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் நேற்றைய தினம் பங்குனி மாதம் தேய்பிறை பிரதோஷ பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர், அரும்பார்த்தபுரம், ஒதியம்பட்டு, கொம்பாகம், அக்ரஹாரம், உருவையாறு போன்ற சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரதோஷ குழு மற்றும் திருக்கோவில் பரம்பரை அர்ச்சகர் சிவஸ்ரீ சீனிவாச சிவாச்சாரியார், பிரதீப் குருக்கள் மற்றும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் தனி அதிகாரி வெங்கடேசன் தலைமையில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இத்திருக்கோவிலில் நடைபெறும் அனைத்து வழிபாடுகளும் பொது வழிபாடாக நடைபெறுவது ஆலயத்தின் தனிச்சிறப்பாகும்.
உதயம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.